கத்தரிக்காய் முருங்கைக்காலாம் சேர்த்து காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மதுரை சைடு இதை கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் புளிக்குழம்பு தான் சொல்லுவாங்க. இது இப்போ எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கடுகு வெந்தயம் ரெண்டும் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்து வதக்கிங்க. நான் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா காய் வதங்கி வரட்டும். காய் நல்லா இப்போ வதங்கி வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் வேறு எக்ஸ்ட்ரா மசால் பொடி எதுவுமே சேர்க்கலை. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் மட்டும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதையும் கரைச்சி அந்த காயோடு சேர்த்துக்குங்க. புளி தண்ணி சேர்த்ததும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு குழம்பு நல்லா கொதி வரட்டும். இப்போ கையில் கொஞ்சம் ஊற்றி நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா கொதி வரட்டும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், பத்து சின்ன வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். அரைச்ச பேஸ்ட்டை குழம்போடு சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தோட தயிர் சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.